Time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காஞ்சிபுரம் ஆட்ட நாயகன், மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் வெட்டி கார்த்திக் நினைவாக
சிவகங்கை மாடு
சிங்கம்மாள் துணையோடு பொன்குண்டு வெட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மெத்தை அஜித் தேவர் அவரது ரேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் காட்டு ராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவர். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக 55 நீர் கல்லம்பட்டி எஸ் கல்லம்பட்டி புதூர் Jallikattu புகழ் சின்ன மீரா முகமது அஜீஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துபாய் புகழ் காரசார் ஹோட்டல் புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
பாக்சர் பிரவீன்.
பாசல் பிரவீன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாசத்தளபதி அஜய் தேவர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ஸ்ரீ காளியம்மன் துணையுடன் மாவீரர் ராஜப்பா நினைவாக RFC பிரமிக்க கண்டன சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆகவே சிறப்பு பரிசு பெறுவர் ஒன்றால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அருகே சூரத்துண்டு மண்ணின் மைந்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துபாய் புகழ் காரசார புகழ் ஹோட்டல் உரிமை ஹோட்டல் சார்பாக பாக்சர் பிரவீன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள்.
வெட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்து. முன்னாடி ஓரமாவனே, சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்கள்.
உட்கார்ந்து கொண்டு வாழ ரெண்டு பேர் பிடிச்சாங்க. இண்டிவிஜுவல் யாரும் உட்கார்ந்துருவாங்க. அவங்களுக்காக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சிதறாது.
நாங்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்கே பார்ப்போம் பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை, நாங்களின் விசில் சத்தமாய்.
உற்சாகப்படுத்துங்கள்.
ஓசை.
வீரர்களின் ஊக்கமிருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாக்ஸர் பிரவீன் காரசார உரிமையாளர் பாக்ஸர் பிரவீன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக கல்லாம்பட்டி ஸ்ரீ காளியம்மன் துணையுடன் மாவீரர் ராஜாதான் நினைவாக RFC triple K நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசு பெறுவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
Danger காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, அரிட்டாபட்டி இளம நாயகி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கே பார்த்த சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமாக
காலை களமிறக்கிறது. 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி மோட்டார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மற்றும் அட்டம்பட்டி கோபி கார்த்திக் அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேலம் சிறுகுடி நாடு தொழிலதிபர் 101 சிறப்பு பரிசு. சேலம் சிறுகுடி நாடு தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சேலம் சிறுகுடி நாடு தொழில் அதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் ஆட்ட நாயகன் வெட்டு கார்த்திக் நினைவாக வெட்டு கார்த்திக் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு மைக்கேல் சிங்கமார் துணையோடு பொன்குண்டுப்பட்டி அமர்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது Danger காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய வீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முன் காலையும் உற்சாக சீட்டி அடியுங்க.
சூரக்குண்டு PS Ilaiyaraaja PS Naganipatti சார்பாக தேவி அழகுநாச்சி அவர்கள் வீரர்களை பாராட்டி சிறப்பு பரிசுகளை
எந்திரிச்சுங்க.
சூரக்குண்டு PS Ilaiyaraaja PS Naganipatti சார்பாக தேவி அழகுநாச்சி அவர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சி அவர்கள் சிறந்த வீரர்களாக தேர்வு செய்யப்பட்ட சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 55 லிட்டர்ஸ் கல்லம்பட்டி ஜல்லிக்கட்டு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 21 சிறப்பு பரிசு.
அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக ஆரி வரக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்த்த அகமது ராஜகனா ஐயா வென்ற வீரமா
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா மாட்டார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு.
அவர் களமெல்லாம் கள்ளம்பட்டி வண்ணி மைந்தர் ஓட்டா விரைவாக 501 சிறப்பு பரிசு.
மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
சேலம் சிறுகுடி நாடு தொழில் அதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அண்ணே முன்னாடி நிக்கிறாங்க, தயவு செஞ்சு ஓரமா வர சொல்லுங்க. அண்ணே கொஞ்சம் பின்னாடி, அண்ணே அவங்களே கேக்குதா? அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, எல்லாத்தையும் அண்ணே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
களத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேச பார்க்காமல் பாதாளத்தையும் விட்டு எவனின் பாச கயிறை வெல்லால் வட கழுத்தை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காலையா?
மற்றென்று முனையை புண்ணிய பூமியிலே வைத்து கரு காளைக்கா இல்லை வேங்கைக்கா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
காவலி வெட்டு கண்ணியும் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையும் கொம்புகள் கண்ணியும் கைகளும் என பெண்களா.
திருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துணை கட்டி அணைக்க இது ஒன்று புரியலை. விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரிட்டாபட்டி இளம நாயகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேலம் சிறுகுடி நாடு தொழில் அதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக முதலில் 501, இரண்டாவது 501, மூன்றாவது 501, மொத்தம் 1501 வழங்கியிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் காட்டு ராஜா தினேஷ் சார் அனை வாழ வெட்டிய சொல்லி அனை வாழ வெட்டிய இருக்கிறாங்க. சமட்டியை மாவட்ட மண்ணிற்கு வேரோட மயில்ராயன் கோட்டை நாடுக்கு அமர்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் வாழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக ஏஎஃப்சி ஆட்ட நாயகன் சுதர்சன் ஏஆர் சிவா பிரதர்ஸ் சார்பாக 101 சிறப்பு பரிசு. ஏஎஃப்சி ஆட்ட நாயகன் சுதர்சன் ஏஆர் சிவா பிரதர்ஸ் சார்பாக 101. சேலம் சிறுகுடி நாடு தொழில் அதிபர் 501, மூன்றாவது 501, மொத்தம் 1501 யார் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் பெருமை சேர்த்திடவா?
18 கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் சிறப்பு பரிசாக சேலம் சிறுகுடி நாடு தொழில் அதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக முதலில் 501, இரண்டாவது 501, மூன்றாவது 501, நான்காவது 501, மொத்தம் 2001 சிறப்பு பரிசு யார் வழங்கியிருக்கிறார்கள்.
அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி உங்களது ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வீரர்களை ஊக்க மறந்து அப்படியே கொண்டாடி
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். அடே எந்திரிச்சுக்கங்க. உட்கார்ந்து சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டம் சேரம்பலம் மகன்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் இடையிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
அண்ணே, கடைசி 5 யாரும் சிறப்பு பரிசு கொடுக்க வேணாம். அண்ணே, எந்திரிச்சுங்க. அண்ணே, எந்திரிச்சுங்க. அண்ணே, 100 வாட்டி சொல்லிட்டேன். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காலை.
ஓசை.
வீரர்கள் ஊக்கம் அருந்து.
ஊக்கம், ஊக்கம், அள்ளி தந்திட.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க. கை தட்டுங்க. சீட்டி அடியுங்க. அண்ணே, மாட்ட விட்டுருங்க. அண்ணே, மாட்ட விட்டுருங்க. அண்ணே, மாட்ட விட்டுருங்க.